Kallakurichi Karunapuram பகுதியில் கள்ள சாராயம் குடித்த 5 பேர் பலியாகினர். மேலும் அப்பகுதியில் கள்ள சாராயம் குடித்த பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ள சாராயம் குடித்த 5 பேர் பலியாகினர். இந்த விடியா திமுக ஆட்சியில் கள்ள சாராயம் ஆறாய் ஓடுவதை தொடர்ச்சியாக நான் சுட்டிக்காட்டி வந்தும் இதனால் ஏற்கனவே பல உயிரிழப்புகள் ஏற்பட்ட பிறகும் கூட கள்ள சாராயத்தை ஒழிக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத விடியா திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மதுவிலக்குத்துறை அமைச்சர் இதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கள்ளசாராய பலிக்கு தமிழக அரசே பொறுப்பேற்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே 5 பேரும் கள்ள சாராயத்தால் இறந்தனர் என்ற குற்றச்சாட்டை மாவட்ட கலெக்டர் ஸ்ரவன்குமார் மறுத்துள்ளார். அவர்கள் வயிற்றுப்போக்கு, வலிப்பு நோய்களால் இறந்ததாக விளக்கமளித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ள சி. அன்புமணி இன்று மதியம் வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்தார். நாம் தமிழர் கட்சி சார்பில் டாக்டர் அபிநயா போட்டியிடுகிறார். இவர் நாளை வேட்புமனு தாக்கல் செய்கிறார். பெட்ரோல் டீசல் விலை சில நாட்களுக்கு முன் கர்நாடக மாநிலத்தில் உயர்ந்தது. இந்த நிலையில் குடிநீர் கட்டணமும் உயர்த்தப்பட இருப்பதாக துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் தெரிவித்துள்ளார். காஷ்மீரில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையில் நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில் 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டனர். டெல்லி மாநில மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அம்மாநில முதல்வர் கெஜ்ரிவால் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவரது நீதிமன்ற காவல் ஜூலை 3ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. 2021 காற்று மாசுபாட்டால் உலகளவில் 81 லட்சம் பேர் மரணமடைந்து உள்ளனர். இந்தியாவில் மட்டும் 21 லட்சம் பேர் உயிரிழந்து உள்ளனர் என்று அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. T20 cricket ஆல்ரவுண்டருக்கான தரவரிசையில் அமெரிக்க வீரர் ஸ்டோயினிஸ் முதலிடம் பிடித்துள்ளார். இந்திய வீரர் ஹர்திக் பாண்டியா 7வது இடத்தை பிடித்துள்ளார். விராட் கோலிக்கு பந்து வீசுவது மிகவும் கடினம் என ஆப்கானிஸ்தானின் தலை சிறந்த சுழற்பந்து வீச்சாளரான ரஷித் கான் தெரிவித்துள்ளார்.